கிண்டியிலே முதன் முதலாக பாம்பு பண்ணையை ஆரம்பித்தவர் அவர்தான். அவர் இந்திய பாம்புகள் என்று சொல்லக்கூடிய ஒரு தலைப்பிலே அந்த புத்தகத்தை எழுதியிருக்கின்றார். அந்த புத்தகத்தை நம்முடைய New Century Book House NCBH தான் வெளியிட்டிருக்கின்றார்கள். ஒரு சிறிய புத்தகம் தான், ஒரு 80 பேஜ் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த 80 பேஜையும் ஒரு மணி நேரத்துக்குள்ளாலே வாசித்து விட்டேன். பாம்பு என்றால் நம்மை வந்து பழி தீர்க்கும், நம்மை வந்து கொத்திவிடும். பாம்பு இறந்து அடித்து கொன்றாலும் அது வந்து கொஞ்சம் கழிச்சு காற்று குடித்து வந்துவிடும். பாம்பு பால் குடிக்கும், பாம்பு பழிவாங்கும் என்றெல்லாம் தான் நாம் அந்த ஐதீகங்கள் சொல்ல கேட்டிருக்கின்றோம். அவையெல்லாம் மூட நம்பிக்கைகள் என்பதை அன்றைக்கு அந்த புத்தகத்திலிருந்து நான் தெரிந்து கொண்டேன். அந்த புத்தகத்திலே பாம்பு பற்றிய மூட நம்பிக்கைகளை தகர்த்தெறியக்கூடிய அந்த செய்திகளை அந்த ரேமுலஸ் விக்டர் எழுதியிருந்தார். அதிலிருந்து எனக்கு பாம்பு பற்றிய பயம் 80% குறைந்து விட்டது. எனவே இந்த புத்தகத்தை நான் படிக்க வாய்ப்பு கிடைத்ததன் காரணமாக அந்த பாம்பு பற்றிய பயம் எனக்கு போய்விட்டது. இதனால் தான் சொல்கிறேன், ஒவ்வொருவரும் ஒவ்வொரு புத்தகங்களை படிக்கின்ற வேளையில பல அனுபவங்கள் கிடைக்கும், உங்களுக்கு அறிவு கிடைக்கும், உண்மை தெரியும். அதே போல நான் பேராசிரியராக இருப்பதன் காரணமாக திருமணங்களுக்கு என்னை அழைப்பார்கள். என்னுடைய மாணவர்களுடைய மாணவிகளுடைய திருமணத்திற்கு என்னை அழைப்பார்கள். அப்போது நான் செல்லுவேன். சென்று விட்டு என் தலையை கண்டவுடன் அவர்கள் என்ன செய்வார்கள் என்று சொன்னால், திருமணத்துக்கு தம்பதிகளை வாழ்த்துங்கள் ஐயா என்று சொல்வார்கள். ஐயோ, எனக்கு வாழ்த்தக்கூடிய வயதொன்றும் இல்லை அம்மா, நீங்கள் திருமணம் நடக்கட்டும் என்று சொன்னாலும் கேட்க மாட்டார்கள். அப்போது எனக்கு ஞாபகம் வருவது என்ன என்றால், நம்முடைய முன்னோர்கள் அல்லது நம்முடைய பெரியவர்கள் சான்றோர்கள் சில திருமணங்களில் வாழ்த்துவதை நான் வந்து கேட்டிருக்கின்றேன். நீரும் நிலவும் போல, பூவும் நாரும் போல, மணமும் வாசமும் போல, மண்ணும் மரமும் போல என்று சொல்வார்கள். நூறாண்டுகள் வாழ்க, 16 பேர்களும் பெற்று பெருவாழ் வாழ்க என்று முடிப்பார்கள். 16 பேர்களும் பெற்று பெருவாழ் வாழ்க என்று சொன்னால் நான் நினைப்பேன், நம்முடைய மாவட்டத்தில் பேர் என்று சொன்னால் குழந்தை பேர். 16 பிள்ளைகளை பெறணுமா, பெறுவாங்களா, இப்ப பெற முடியுமா நம்ம பெண்களால என்று நான் நினைப்பது உண்டு. எனவே அதை பற்றி ஒரு சந்தேகம் எனக்கு இருந்து வந்து நானும் வாழ்த்து விட்டு வந்து விடுவேன். 16 பேரும் பெற்று பெருவாழ் வாழ்க என்று வாழ்த்தி விட்டு வந்து விடுவேன். ஒரு முறை எனக்கு ஒரு ஆன்மீக சைவ சமயம் சார்ந்த ஒரு புத்தகம் படிப்பதற்கு வாய்ப்பு கிடைத்தது. அது என்னவென்று சொன்னால் அபிராமி அந்தாதி. அபிராமி பட்டர் எழுதிய அபிராமி அந்தாதி. அதுவும் சிறிய புத்தகம் தான். அது ஒரு 60 பக்கம் இருக்கும் என்று நினைக்கின்றேன். செய்யுள்கள், அவ்வளவு செய்யுள்கள். அதிலே ஒரு தலைப்பில் இருக்கிறது 16 பேர்கள் என்று. அதுவரையிலும் எனக்கு தெரியாது. 16 குழந்தைகள் பெற்றிருக்க வேண்டும் என்று நினைத்திருப்பேன். அன்றைக்கு அதில் எழுதியிருக்கிற அந்த செய்யுள் எழுதப்பட்டிருக்கின்றது 16 பேர்கள் என்ற தலைப்பில். கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தொலையாத நிதியம், கோணாத கோலும், ஒரு துய்யனின் அருளும் என 16ம் பெற வேண்டி பணிகின்றேன் உனை நானே அருள்வாயே அபிராமியே என்று அந்த 16 பேர்களை அவர்கள் எழுதியிருந்தார்கள் அபிராமி பட்டர் அவர்கள். அதற்கு பிறகுதான் எனக்கு அந்த அறியாமை போக்கியது. 16 பேர்கள் என்று சொல்லக்கூடியது 16 குழந்தைகள் அல்ல, இந்த 16 செல்வங்களையும் பெற்றவர்கள் வாழ்க்கையில் சுபிட்சமாக வாழலாம், மகிழ்ச்சியாக வாழலாம் என்பதை அதற்கு பிறகுதான் நான் அறிந்து கொண்டேன். எனவே இந்த புத்தகம் எல்லாம் எனக்கு அந்த அறியாமையை மாற்றுவதற்கு துணையாக நின்றன. அதே போல பழைய ஒரு எழுத்தாளர் தேனப்பன் என்று சொல்லக்கூடியவர், அவருடைய சிறுகதை ஒரு அயல் மகரந்தங்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு சிறுகதையை நான் படித்திருந்தேன். அதிலே அதற்கு உள்ளாலே ஒரு ஆசிரியர் மாணவர் ஒரு கேரக்டர்ஸ், அதாவது கதாபாத்திரம் வருகின்றது. ஆசிரியர் ஒருவர் மாணவனிடத்திலே வகுப்பிலே கேட்கின்றார், அழகான பூக்களில் சிலவற்றை சொல்லுங்கள் மாணவர்களே என்று. நமக்கு தெரியும் அல்லவா, அழகான பூக்கள் என்று சொன்னால் ரோஜா பூ, பிச்சிப்பூ, மல்லிப்பூ, இல்லையா, ஜெவந்தி பூ, தாமரைப்பூ, அல்லிப்பூ, ஆம்பல் பூ, இவையெல்லாம் அழகாக பூக்கள். இந்த அழகான பூக்களை எல்லோ மாணவர்களும் சொன்னார்கள். சற்று அமைதியுடன் இருந்து கொண்ட அந்த ஆசிரியர் சொன்னார், இதெல்லாம் நிறத்தாலும் மணத்தாலும் கவர்ச்சியை கொடுக்கக்கூடிய அழகான பூக்கள். இதெல்லாம் காலையிலே பறித்து வைத்தால் மாலையிலே வாடி விடுகிறது. ஒரு நாள் பயந்தாய். ஆனால் உண்மையிலேயே நான் சொல்லுகிறேன், அழகான பூக்கள் என்று சொல்லக்கூடியது வாழைப்பூ, நெருஞ்சிப்பூ, பருத்திப்பூ. வாழைப்பூ நமக்கு என்றைக்கும் உணவாக பயன்படுகிறது. நெருஞ்சிப்பூ மனிதனுக்கு மருந்தாக பயன்படுகிறது. பருத்திப்பூ, பருத்தி பஞ்சு ஆடையாக, ஆடை அணிவதற்காக பயன்படுகிறது. எனவே அன்பு மாணவர்களே, மாணவ செல்வங்களே, அது கவர்ச்சிகரமாக நாம் இருக்கக்கூடியதையெல்லாம் அழகு என்று நாம் நினைத்துக் கொள்கிறோமே தவிர, தினசரி பிறருக்கு பயன்படக்கூடிய இந்த பூக்கள் தான் உண்மையிலே அழகான பூக்கள்.